நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா பொடியனின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இசாரா செவ்வந்தியின் கைது பின்னணியை வெளியிட்ட போலீசார். ரணில் சஜித் இணைந்த பயணம் தொடர்பில் நாளை முக்கிய முடிவு. இன்டர்போலின் சிவப்பு அறிவிப்பில் சிக்கியுள்ள பாதாள உறுப்பினர்கள். செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்ற விதம் வெளியானது. மாகாண சபை தேர்தலில் அரசின் நிலைப்பாடு தொடர்பில் கம்மன்பில தகவல். பொதுவான நினைவு குரலுக்கென்றால் EPDP ஆதரிக்கும் முன்னாள் முதல்வர் ஜோகேஸ்வரி தெரிவிப்பு. இந்திய வீட்டு திட்டத்தில் அரசாங்கம் செய்த பெரும் தவறு, ஜீவன் குற்றச்சாட்டு. கணேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொல்ல உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற விதம் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ என அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்தின கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் அறை இலக்கம் 5 நீதிமன்ற அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் இந்த கொலை ஹெகல்பத்ர பத்மேவின் குழுவால் மேற்கொள்ளப்பட்டமை தெரிய வந்தது. ஹெகல்பத்ர பத்மேவின் தந்தை கொலை செய்யப்பட்டமைக்கு பழிவாங்கும் நோக்கில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக கூறப்படும் சமிந்து தில்சான் தப்பிச் செல்லும் போது புத்தளம் பலாவியில் அன்றைய தினம் கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள CCTV கேமராக்களை ஆய்வு செய்த போது துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவியாக ஒரு பெண்ணும் வந்திருப்பது தெரிய வந்தது. சட்ட புத்தகத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை சம்பந்தப்பட்ட பெண் கொண்டு வந்திருப்பது தெரிய வந்தது. அதன்படி போலீசார் நடத்திய விசாரணைகளில் அவர் மினுவாங்கொடையைச் சேர்ந்த இஷாரா செவ்வந்தி என்ற பெண் என அடையாளம் காணப்பட்டார். குற்றத்தை செய்த பிறகு இசாரா செவ்வந்தி மித்தனியா பகுதியிலிருந்து JK பாய் எனும் நபரின் உதவியுடன் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்காக சுமார் 6.5 மில்லியன் ரூபாய் செலவழித்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்று சுமார் 3 வாரங்கள் அங்கேயே தங்கியிருந்துள்ளார். இதன் பின்னர் பேருந்து மற்றும் ரயில் மூலம் தப்பிச் சென்று தலைமறைவாகி 7 நாட்களுக்கு பிறகு அவர் நேபாளத்தை அடைந்ததாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து நேபாளத்தின் மலைப்பகுதியில் உள்ள மாடி வீடொன்றில் மேல்தளத்தில் தங்கியிருந்த போது நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையில் செவ்வந்திக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட மற்றொரு பெண்ணுக்கு பல்வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்ல இசாரா கடவுச்சீட்டையும் தயாரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. யுத்தத்தில் உயிரிழந்த அனைத்து இயக்கங்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வகையில் நினைவு கூறுவதற்கு பொதுவான இடம் ஒதுக்கப்படுமானால் அதற்கு EPDP ஆதரவு கொடுக்கும்.
ஆனால் அது ஒரு தரப்பினரை மட்டும் நினைவுகூரும் இடமாக அமையுமாக இருந்தால் எமது கட்சி நிலைப்பாட்டுக்கு இணங்க எமது ஆதரவு இருக்கப் போவதில்லை என்று யாழ் மாநகரின் முன்னாள் முதல்வர் ஜோகேஸ்வரி பற்குணராஜா தெரிவித்துள்ளார். யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு இன்று நடைபெற்ற போது முதல்வர் மதிவதனியால் நல்லூர் கோயிலின் மேற்கு வீதியில் உள்ள நிலப்பரப்பை புலிகளின் சார்பான நினைவேந்தல்களை நடத்த பலர் குத்தகைக்கு எடுக்க கோருவதாகவும் இதனால் முரண்பாடுகள் ஏற்படுவதனால் அதை தவிர்க்க யாழ் மாநகர சபையின் உறுப்பினர்கள் அக்காணியை குத்தகைக்கு அடிப்படையில் எடுத்து அவ் நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான முன்மொழிவொன்றை சபையில் பிரஸ்தாபித்திருந்தார். குறித்த முன்மொழிவு குறித்து சபையில் இவ்வாறு கருத்து தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், நினைவு கூறும் இடம் என்பது படுகொலை செய்யப்பட்ட அல்பர்ட் துரையப்பா காலத்திலிருந்து இறுதி யுத்தம் நடைபெற்ற காலம் வரை இறைந்த அனைவரையும் நினைவு கூறுவதாக இருக்க வேண்டும். அவ்வாறு நினைவு கூறலுக்கான பொது சதுக்கமாக அது இருக்குமானால் எமது ஆதரவு இந்த முன்மொழிவுக்கு இருக்கும். மாறாக தனிப்பட்ட ஒரு அமைப்பின் உறுப்பினர்களை நினைவு கூறுவதற்கான இடத்துக்கு எமது கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்றும் இணங்கிச் செல்லாது. எமது இந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டால் நாம் அது தொடர்பான விவாதத்தில் தொடர்ந்தும் இருக்கின்றோம். இல்லையேல் எமது கட்சி அந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளாது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சபையிலிருந்து வெளிநடப்பு செய்யும் என்று தெரிவித்ததுடன் சபையில் இருந்து EPDPயின் 4 உறுப்பினர்களும் வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்பதாக 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியன்று கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா பொது தூபியொன்றை இறுதியுத்தம் நடைபெற்றிருந்த பகுதியில் பொருத்தமான ஒரு இடத்தில் அமைப்பதற்கும் அதற்கென ஒரு திகதியை குறித்தொதுக்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பது அவசியமாகும் என்று இதனை அரசு மேற்கொள்ளுமிடத்து அரசு மீது எமது மக்களின் நம்பிக்கைகள் வலுப்பெறும் என்பதில் சந்தேகமில்லை என்றும் தனிநபர் பிரேரணை ஒன்றை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேறச் செய்திருந்தார். இந்த நிலையில் பொதுவான நினைவு நாளொன்றை பிரகடனப்படுத்துவதற்கும் அரசாங்கம் இணங்கியிருந்தது. அத்துடன் EPDPயின் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா கொண்டு வந்த தனிநபர் பிரேரணையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன சபையில் அறிவித்திருந்தார். குறிப்பாக யுத்தத்தில் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறுவதற்கு பொதுவான தூபியொன்று அமைக்கப்பட வேண்டும் என்றும் இதற்காக பொதுவான நாளொன்று பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்றும் டக்ளஸ் தேவானந்தா தனது தனிநபர் பிரேரணையில் கோரியிருந்தார். இப்பிரேரணை மீதான விவாதத்தில் அரசாங்கம் சார்பில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன பதிலளித்தார். இந்த பிரேரணையை ஏற்றுக்கொள்வதில் எமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. யுத்தத்தில் உயிரிழந்த சகலரையும் நினைவு கூறுவது மிகவும் முக்கியமானது என்றும் தெரிவித்திருந்தார். அத்துடன் குறிப்பிடத்தக்க ஒருவதற்கானதாக இல்லாமல் யுத்தத்தில் உயிரிழந்த சகலரும் நினைவு கூறப்பட வேண்டும். இந்த பிரேரணையை பாதுகாப்பு அமைச்சு முழு மனதுடன் ஆதரிக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடிபடினமல்லோ அதை வந்து எங்களோட இணக்கப்பாட்டுக்கு அவர்
இல்லை இதுல நாங்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாங்கள் எங்களுக்கு என்று சில கட்சி கொள்கைகள் இருக்குது.
நீங்க
இதுல நாங்கள் இதுல கருத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இறந்த அனைத்து குழந்தைகள், இறந்த அனைத்து உயிர்கள் அல்பர்ட் துரையப்பா காலத்தில் இருந்து எத்தனையோ பேர் சுடப்பட்டு கொல்லப்பட்டார்கள்.
இல்ல நான்
முழு பேருக்கும் நாங்கள் இதனை நினைவை கொண்டாடுவோம் என்று சொன்னால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினராகிய நாங்கள் ஆமோதிப்போம். இல்லைன்னு சொன்னால் எங்களை வெளியில போய் சொல்லி போட்டு இந்த தீர்மானத்தை எடுப்போம்.
ரைட், நாங்க அது கூட இது பண்றோம். அதை நீங்க செய்யுங்க.
கௌரவ
ஓ, கௌரவ முதல்வர்களே, அவர் தங்களோட கட்சியின் கொள்கையை சொல்லி இருக்கிறார். நாங்கள் இதுல சபையால செய்கிறதுக்கான மற்ற கௌரவ உறுப்பினர்கள் என்ன சொல்லினோம்ன்றதை பார்த்து ஒத்த கருத்துண்டா எடுப்போம். அவையில கருத்தை பதிவு செய்துட்டு இல்லைன்னு சொன்னா அடுத்த ப்ரொசீஜரை வாக்கெடுப்பு தவிர வேற வழி இல்லை.
இல்ல, கௌரவ உறுப்பினர்களே, நான் உங்களை சொல்றேன்னா திணிவேந்த நிலவேந்தலும் மாவீர தினமும் சபை காலத்துல சபை உறுப்பினர்கள் நாங்கள். ஆனா நாங்க
இல்ல, நாங்கள் இதுல வெளியில போறோம். நீங்க முடிவெடுத்துட்டு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கோல் வந்து தந்தீங்கன்னா சரி.
ஓகே, நன்றி நன்றி.
உங்களை டிஸ்டர்ப் பண்ண
ஈழமக்கள் ஜனதா கட்சி வெளியேறின. சரி, ஓகே, அது
தீர்மானம் இல்ல, தீர்மானம் எங்கட கருத்தையும் சொல்லிட்டோம்.
ரைட், சொல்லியாச்சு. ரைட், அவை வெளியேறட்டும். கௌரவ உறுப்பினர்களே, நான் இந்த டேட்டை சொல்றேன்னு பாருங்க. மானசபை சொந்தமான இந்தூரி ராணி.
நீண்ட நாள்களாக தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இதன் பின்னணியில் நேபாளத்திற்கு ஒரு சிறப்பு குழு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இது ஒரு நீண்டகால ரகசிய நடவடிக்கை என்றும் போலீஸ் ஊடக தொடர்பாளர் வூட்லர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை போலீஸ் துறை வாரங்களுக்குள் இரண்டாவது பெரிய சர்வதேச கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. நாடு முழுவதும் பல கொலைகள் தொடர்பாக தேடப்படும் பிரபல பெண் சந்தேக நபரை கைது செய்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள தப்பியோடியோர்களுக்காக இலங்கை போலீசாரால் 40க்கும் மேற்பட்ட சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வூட்லர் உறுதிப்படுத்தியுள்ளார். 2025ஆம் ஆண்டில் மட்டும் 18 சந்தேக நபர்கள் வெற்றிகரமாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வுத்துறை தலைமையிலான ரகசிய நடவடிக்கையை தொடர்ந்து ஜிஜிபியின் நேரடி தலையீட்டின் மூலம் சமீபத்திய கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாதாள உளவுக்குழு தலைவரான கணேமுல்ல சஞ்சீவை கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்குள் வைத்து சுட்டு படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி இதுவரை நாட்களும் தலைமறைவாக இருந்தார். முக்கிய துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அதே நாளில் சிலாபத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிலையில் நேபாள சட்ட அமுலாக்கம், சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் டிஜிட்டல் புலனாய்வு பிரிவுகளின் ஆதரவுடன் அவர் கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இசாரா செவ்வந்தி கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடையவர் மட்டுமன்றி இலங்கை முழுவதும் பல கொலைகளை திட்டமிட்டதாகவும் சந்தேகிக்கப்படுகின்றார். மேலும் இந்த கைது நடவடிக்கைக்கு ஆதரவாக இருந்த நேபாள அரசாங்கத்திற்கும் அவர்களின் சட்ட அமுலாக்கத்திற்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம் என்றும் வூட்லர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பவற்றின் இணைந்த பயணம் தொடர்பில் நாளை புதன்கிழமை சாதகமானதொரு முடிவெடுக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், பொய்யுரைக்கும் அரசியலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நாட்டுக்காக பொதுவானதொரு வேலை திட்டத்துடன் முன்னோக்கி செல்வதற்கும் நாட்டு மக்கள் முன்வந்துள்ளனர்.
2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 8வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற போது தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இணையுமாறு அழைப்பு விடுத்தார். இந்த திட்டத்துக்கு அப்பால் சென்று எதையும் செய்ய முடியாது. அவ்வாறு செய்ய முடியும் என கூறுவது பொய்யாகும். அவ்வாறு பொய்யுரைத்ததால் மக்கள் அவர்களை வீதியில் தாக்கும் நிலை ஏற்படும். ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் பற்றி நாளை புதன்கிழமை நடைபெறும் ஐக்கிய தேசிய கட்சியின் முகாமைத்துவ குழு மற்றும் செயற்குழு கூட்டங்களில் ஆராயப்பட்டு சாதகமான முடிவெடுக்கப்படும். ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த பயணத்தை விட சிறப்பான பயணத்தை இந்த அரசால் முன்னெடுக்க முடியுமா? முடியாது என்பதே எனது கருத்தாகும். நாம் கொண்டு வந்த சட்டத்திட்டங்கள் மீறப்பட்டு வருகின்றன. அப்படியானால் அரசின் வீழ்ச்சி ஆரம்பமாகின்றது என்று அர்த்தம். அவ்வாறான நிலை ஏற்பட்டால் நாட்டை ஐக்கிய தேசிய கட்சி பொறுப்பேற்கும். அது பற்றி குழப்பமடைய தேவையில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய வீட்டு திட்டத்தை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்க அரசாங்கம் எடுத்த தீர்மானம் பாரிய தவறாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட மலையக மக்களுக்கான 2000 வீடுகளுக்கான உரிமை பத்திரம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஆட்சி மாற்றத்தின் பின்னர் மக்களின் நன்மதிப்பை பெற்றுக்கொள்வதற்காக இந்திய வீடமைப்பு திட்டத்தை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுமையாக வழங்க முடிவெடுத்துள்ளது. அது பெரிய தவறு. ஏனென்றால் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏதோ ஒரு வகையில் பட்டியல் படுத்தப்பட்டு அரசு சார்பற்ற நிறுவனமோ அல்லது அனர்த்த முகாமைத்துவ அமைச்சினால் ஏதோ ஒன்று அவர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் லயன் அறைகளில் இருப்பவர்களுக்கு அது சாத்தியமில்லை. நாங்கள் 1300 வீடுகளை கட்டும் திட்டத்தை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் கட்சி சார்பாக கொடுப்பதாக குற்றம் இருந்தது. ஆனால் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் முறைமை ஒன்றை பின்பற்றினோம். ஒரே வீட்டில் வாழும் அதிக குடும்பங்கள் மற்றும் தற்காலிக வீட்டில் வசிப்போருக்கே வழங்க உத்தேசித்திருந்தோம். மலையகத்தில் 14,500 தற்காலிக குடியிருப்புகள் காணப்படுகின்றது. அதில் 4,500 அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டதாகும். அரசு அறிவிப்பில் 2000 வீடுகள் வழங்கப்படுவதாக இருந்தது. நாங்கள் ஆரம்பித்த 1300 வீடுகளைத்தான் வழங்குகின்றார்கள் என எண்ணினோம். அது தவறில்லை. திகாம்பரம் கட்டிய வீடுகளை நாங்கள் வழங்கினோம். நாங்கள் கட்டிய வீடுகளை அமைச்சர் வித்யாரத்ன வழங்குகின்றார் என்பதில் எவ்வித பொறாமையும் இல்லை. ஆனால் கட்டம் 4 10,000 வீடுகள் என்றிருக்கின்றது. கட்டம் 2 இன்னும் முடிக்கவில்லை. இந்த வீடுகள் எப்போ வரும் என சொல்ல முடியாது. வீடுகள் கட்டப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் கைது செய்யப்பட்ட பல இலங்கை பாதாள உலக நபர்களை திருப்பி நாட்டிற்கு அழைத்து வருவது குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை இன்டர்போலின் உதவியுடன் ராஜதந்திர மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்டர்போலின் சிவப்பு அறிவிப்புகளை கொண்ட 15 இலங்கை பாதாள உலக நபர்கள் ரஷ்யா, ஓமன், துபாய் மற்றும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சமீபத்தில் தெரிவித்தார். சந்தேக நபர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. நாடு கடத்தல் செயல்முறையை எளிதாக்குவதற்காக CID தொடர்புடைய அதிகாரிகள் வெளிநாட்டு அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு இடையே பரஸ்பர ஒப்பந்தங்களின் அடிப்படையில் ஒப்பந்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னரே நாடு கடத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் சிக்கியுள்ள குற்றவாளிகள் ஐக்கிய அரபு ராச்சியம், Italy, France, Switzerland, Indonesia, Canada, ரஷ்யா, ஓமன் மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் பதுங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கை போலீஸ் கடந்த ஆண்டுக்குள் சுமார் 200 இன்டர்போல் சிவப்பு அறிவிப்புகளை கோரியுள்ளது. இதன் விளைவாக உயர்மட்ட பாதாள உலகக்குழு தலைவர் கெகல்பத்ர பத்மே உட்பட குறைந்தது 17 சந்தேக நபர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். கமாண்டோ சாலிந்த, பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு மற்றும் குடு நிலந்த என்ற புனைபெயர்களால் அழைக்கப்படும் பத்மஸ்ரீ மற்றும் அவரது நண்பர்கள் ஜகர்த்தாவில் கைது செய்யப்பட்டு இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் சந்தேக நபர்களை கைது செய்ய அரசாங்கம் பல நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதில் சிவப்பு அறிவிப்புகளை வெளியிடுவது மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பாதுகாப்பை பலப்படுத்துவது ஆகியவை அடங்கும். தேடப்படும் சந்தேக நபர்களின் தரவுகளை போலீசார் பராமரித்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த மாகாண சபையிலும் பலத்தை கைப்பற்ற முடியாது போகும் என பிவிதுரு ஹெல உரிமை கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி சேவை ஒன்றில் நடைபெற்ற அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நாட்டில் நடத்திய கணிப்பீடுகளில் இவை தெரிய வந்துள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவது அரசின் அபிலாஷை அல்ல. சர்வதேசத்திற்கு இவர்கள் பயம். ஆனால் இந்தியா சொல்வதையெல்லாம் செய்வதால் அரசின் பலம் குறைவடைவதனை இந்தியா விரும்பாது. ஆகையால் இந்தியாவின் அழுத்தம் இவர்களுக்கு இருக்காது. ஜெனீவாவில் நடைபெற்ற மனித உரிமைகள் மாநாட்டில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஜெனீவாவில் அடுத்த வருடத்திற்கான மாநாடு மார்ச் செப்டம்பரில் நடைபெறவுள்ளது. ஆகையால் செப்டம்பருக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். அரசாங்கம் கட்டாய மாகாண சபை தேர்தலை நடத்தும். ஏனென்றால் மாநகர சபைகளில் நிரந்தர வைப்புகளில் உள்ள பணங்கள் எடுக்கப்பட்டு அபிவிருத்தி பணிகள் செய்யப்படுகின்றன. அண்மையில் தெஹிவலை கல்கிசை மாநகர சபையின் வரவு செலவு திட்டத்தில் நிரந்தர வைப்பிலிருந்து மில்லியன் கணக்கான பணம் அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்பட உள்ளன. தேர்தல் ஒன்று அண்மையில் வரும்போதே அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடும். இவை அனைத்தும் நடைபெறுவது அடுத்த ஆண்டு தேர்தலுக்காகும். தேர்தல் சட்டங்களின்படி மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு தொகுதி வாரியாக வேட்புமனுக்கள் கோர வேண்டும். ஆனால் பிரச்சனை இருப்பதால் தொகுதி முறைமையை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்களில் இல்லாதொழித்து பழைய முறையில் தேர்தலை நடத்தலாம் என்றார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffnapodiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.